മ്പലം കരുൂവഹി കുളം ബന്ധു കലിത്ത് മൂള കരുവാഹി കുളം ബിരു കലിത്ത് മൂളൈ കരുനറമ്പും வெள்ளேலும்பும் சேர்ந்து ஒன்றாகி உருவாகி புறப்பட்டு இங்கு ஒரு தீதன்னால் வளர்க்கப்பட்டு உயிரும் கடை போகார மறுவாயினே மறவேன் அம்மா மறுவாயினின் அடியே மறவேன் அம்மா மறித்து ஒருகால் பிறப்பு உண்டே ஏன் மறித்து ஒருகால் புண்டேல் மறவண்ணணம் மரவாவண்ணம் திருவாரூர் மணபாழா திருத்தம் கூறாய் செம்பொன்னே கம்பனே திகைத்திட்டே தேவாரம் ஆறாம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் கருப்பையில் துளியாய் புகுந்து நெகிழ்ந்த பிண்டமாயிருந்து தழைத்து மூளையும் கருநரம்பும் வெள்ள சேர்ந்து ஓர் உருவம் எய்தி இவ்வுலகில் பிறப்பெடுத்து தாய் ஒருத்தியால் வளர்க்கப்பட்ட உயிரும் அந்நிலையில் நிலைத்து நில்லாது எந்த நேரத்திலும் உடம்பை விடுத்து நீங்கலாம் ஆதலின் அடியேன் உன் திருவடிகளை பொருந்தி அவற்றை மறவாமல் இருக்கின்றேன் மீண்டும் அடியேனுக்கு ஒரு பிறவி உண்டாகுமாயின் உன்னை மறவாதிருத்தல் கூடுங்கொள்ளோ என்று ஐயுற்று திருவாரூர் மணவாழா திருத்தங்கூராய் செம்பொன் ஏகம்பனே என்று உன் திருப்பெயர்களை கூறியவாறு கலங்குகின்றேனையனே திருச்சிற்றம்பலம்